அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிக்கவன் அன்புமிக்கவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கருணையின் நபி, மன்னிப்பின் மணிமகுடம், தெய்வீக பேரொளி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் முதற்கண் சலாமை சமர்ப்பணம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மகத்தான அருள் நிறைந்த புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை அடைந்து அதிலும் இருபது நாட்களை இருபது நோன்புகளை நோற்று இரு பகுதிகளை கடந்து நாம் அமர்ந்திருக்கிறோம். முத்தாய்ப்பான மூன்றாவது பகுதியை, இறுதி பகுதியை அடைந்திருக்கிறோம். இத்தனை நாட்கள் நாம் அமல் செய்திருக்கிறோம், தொழுதிருக்கிறோம், நோன்பு நோற்றிருக்கிறோம், கவனம் செலுத்தி இருக்கிறோம், முயற்சி எடுத்திருக்கிறோம். அத்தனையையும் பல மடங்காக ஆக்கக்கூடிய ஒரு தருணமாக, ஒரு கட்டமாக இந்த இறுதி பத்து நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. ஏனென்றால் ரமலான் சிறப்பிற்குரியது என்று சொன்னால் இந்த பத்து நாட்கள் தான் அந்த சிறப்பை தந்தது. அருள் நிறைந்த மாதம் ரமலான் என்றால் அந்த அருளை பொதுங்கி இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் இந்த பத்து நாட்கள் தான். மகத்தான மாதம் என்று சொல்வதற்கும் இந்த பத்து நாட்கள் தான் காரணம். ஏனென்றால் இந்த பத்து நாட்களில் தான் ஆயிரம் மாதங்களை விட ஓர் சிறந்த இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த இரவில்தான் திருமறை, அல்லாஹ்வின் அருள்மறை இறங்க பெற்றது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட பத்து நாட்களை நாம் அடைய இருக்கிறோம். அதை பயன்படுத்தினால் நாமும் அருள் பெற்றவர்களாக, மகத்தானவர்களாக, நல்லடியார்களாக, வெற்றியாளர்களாக ஆக முடியும் என்பதில் எவ்வித மாற்ற கருத்தும் இல்லை. அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய பெரியோர்களே, இந்த பத்து நாட்கள் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஏற்பாடுகளை செய்வார்கள், எந்த அளவுக்கு முயற்சியை எடுப்பார்கள்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும் பொழுது, இந்த பத்து நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் தன்னுடைய கீழ் ஆடையை கட்டிக்கொள்வார்கள். அமல் செய்வதற்கு கீழாடையை கட்டிக்கொண்டு அமல் செய்வார்கள்னா அமல் செய்வார்கள்னு சொல்லல, மற்ற நாட்கள் போல இதையும் அவர்கள் சமமாக சொல்லாமல் கீழாடையை கட்டி கொண்டவர்களாக. அப்படின்னா எவ்வளவு அமல் செய்ய முடியுமோ அவ்வளவு வீரியத்தோடு அமல் செய்திருக்கிறார்கள் என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய வழக்கத்தில் புழக்கத்தில் சொல்வது போல வரிஞ்சி கட்டி இறங்கிட்டாரு, அதுல முழு கவனத்தையே செலுத்துவாருங்கிறதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். முழு கவனமும் அந்த இரவில் அந்த பத்து நாட்களில் அமல் செய்ய வேண்டும் என்பதாக ஆகிவிட வேண்டும் என்பதாகத்தான் நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அதோடு மட்டுமல்லாமல் அந்த இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள். பத்து நாட்களையும் அதனுடைய இரவுகளையும் உயிர்ப்பிப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, தன் குடும்பத்தையும் எழுப்பி விடுவார்கள். அமல் செய்ய சொல்லி, வணக்க வழிபாடுகளில் ஈடுபட சொல்லி எழுப்பி விடுவார்கள்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய புகாரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஹதீஸ் நமக்கு விவரிக்கின்றது. அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பத்து நாட்கள் முழுக்க முழுக்க நமக்கு சிறப்பான நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களும் மகத்தானதுதான் என்றால் இந்த பத்து நாட்கள், கடைசி பத்து நாட்கள் மகத்தானதற்கும் மிக முக்கியமானது. அதில் அதிக ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் ஆஷிரி அவாஹிரி மாலா யஜ்தஹிது ஃபி கைரிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நாட்களில் இல்லாத அளவிற்கு ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் அதிகம் முயற்சிப்பவராக இருந்தார்கள். ஆக இந்த பத்து நாட்கள் அதிகம் முயற்சி செய்ய நாமும் கடமைப்பட்டிருக்கிறோம், அவசியப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வத்ரி மினல் அஷ்ரி அவாஹிரி மினர் ரமலான். ரமலான் மாதத்தின் கடைசி பத்து ஒற்றைப்படையில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள்னு பதிவு செஞ்சிருக்காங்க. புகாரில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஹதீஸ். அப்போ பத்து நாட்கள் அது அலாதியானது, ரமலான் அலாதியானது. அதிலும் இறுதி பத்து நாட்கள் மிகவும் அலாதியானது. அதிலும் இந்த ஹதீஸ் அந்த ஒற்றைப்படை இரவுகளை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ர், அல்லாஹ் என்ன பதிவு செய்யறான்? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று பதிவு செய்யறான். ஆயிரம் மாதங்களை விட ஓர் சிறப்பான இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு. அதை நீங்கள் ஒற்றைப்படையில் தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஹதீஸை நாம பார்க்கும் பொழுது இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, குறிப்பா இருபத்தி ஏழுன்னு வருது என்றாலும் இந்த ஐந்து நாட்கள் அமல் செய்வதனால் நமக்கு நிச்சயம் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் அந்த இரவை அடைந்து கொள்ள முடியும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
சுமார் எட்டு மணி நேரம் ஒரு இரவு, அஞ்சு நாள் நாற்பது மணி நேரம். அதை நாம உயிர்ப்பிக்க செஞ்சுட்டா, அமல்களை கொண்டு ஹயாத்தாக்கிட்டா, நாம ஆயிரம் மாதங்களை விட, ஆயிரம் மாதங்கள் கால்குலேட்டரை வச்சு நீங்க கணக்கு பார்த்துக்கோங்க. அந்த விட எதை வச்சு கணக்கு பார்ப்பீங்க? எந்த கால்குலேட்டர் இருக்கு? அது மறைவானது, அது அல்லாஹ்வுக்கே வெளிச்சம். அந்த ஆயிரம் மாதங்களை விட ஒரு இரவை நாம் ஹயாத்தாக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அவசியப்பட்டிருக்கிறோம். அப்படி ஹயாத்தாக்கி விட்டால் நாம் வெற்றியாளர்களில் என்பதில் எந்தவித மாற்ற கருத்தும் கிடையாது. ஏன்னா வெற்றியாளர்கள் யார் என்று திருமறையில அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது, ஃபமன் சக்குலத் மவாசீனு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், எவருடைய நன்மையின் கணம், நன்மையான ஒன்று அது கனமாக எவரிடத்தில் இருக்கிறதோ அவர்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த ஓர் இரவு அதற்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட ஒருவன் அமல் செய்திருக்கிறான், அதனுடைய நன்மையை அடைந்திருக்கிறான், அவனுடைய நன்மையினுடைய எடை எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் இந்த நாட்களை, இந்த இரவுகளை அமல்களை கொண்டு, தஸ்மிஹாத்துக்களை கொண்டு, துவாக்களை கொண்டு, தஹஜ்ஜுத் தொழுகைகளை கொண்டு, சுன்னத்தான தஹஜ்ஜுடைய தொழுகைகளை கொண்டு ஹயாத்தாக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அவசியப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு எல்லா வழிவகைகளையும் நமக்கு செய்து கொடுப்பானாக. நாம் அமல் செய்து வெற்றியாளர்களில் ஒருவராக ஆக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.